இந்த பொண்ணு திடீர்னு அவ கண்ணை ஏதோ வச்சு ஸ்கேன் பண்ணுறா. அப்போ தான் தெரியுது அவங்க நடு காட்டில் ஒரு ரூம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ரூமு யார் கண்ணுக்குமே தெரியாது போல், இன்விசிபிள் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. நைட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் அந்த இடத்துல ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தூங்குதுங்க. அவங்க ஒரு ரேபிட் வச்சுருப்பாங்க. அது வெளியில் போனோன்னே ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயம் நடக்குது அந்த ரூமில். யாரோ அந்த பொண்ணுங்களை சுடுற மாதிரியே இருக்குது. அந்த கண்ணாடியில் அந்த பொண்ணு மூவாயிரம் இடத்துல எல்லா இடத்துலையுமே யாரோ ஒரு ஆள் சுடுறாரு, யாருன்னு தெரியலை. அந்த பொண்ணுங்களாம் பயந்து போய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பொண்ணுங்க இருக்க இடத்த விடாமல் அவன் சுட்டுக்கிட்டே இருக்கான். ஆனால் அவனுக்கும் இவங்க இருக்கிறது தெரியலை. இருந்தாலும் அந்த கண்ணாடியை பார்த்து சுட்டுக்கிட்டே இருக்கான். நெக்ஸ்ட்டு பார்த்தா அவன் அங்கேருந்து கிளம்பலான்ட்டு கிளம்புறான். அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ரேபிட்டை உள்ளே வந்தோடனே அவனும் கிளம்பிடுறான்.